ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel Tata's View. இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, காரா பூந்தி சூப்பராக வந்து எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். கடையில் செய்கிற மாதிரியே. சரி, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் வந்து நசுக்கி வச்சுருக்கேன். இது தோல் உரிக்காத. முந்திரி கொட்டை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது முந்திரியை வந்து நம்ம ரெண்டாக ஸ்பிளிட் பண்ணி 50 கிராம் வச்சுருக்கோம். பொட்டுக்கடலை வந்து 50 கிராம் வச்சுருக்கோம். நிலக்கடலையை வந்து நம்ம 50 கிராம் வச்சுருக்கோம். பேக்கிங் சோடா வந்து ஒரு 4 சிட்டிகை வச்சுருக்கோம். பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கோம். மிளகாய்த்தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் வச்சுருக்கோம். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம்.
கறிவேப்பிலை இலைகள் வந்து 10 கிராம் நான் எடுத்து வச்சுருக்கேன்.
அரை கிலோ கடலை மாவு வச்சுருக்கேன். அரிசி மாவு வந்து 150 கிராம் வச்சுருக்கேன். அதாவது அரை கிலோ கடலை மாவுக்கு 150 கிராம் அரிசி மாவு சேர்க்கணும். ஸோ அது வச்சுருக்கேன். இதெல்லாம் வச்சு எப்படி நம்ம சூப்பராக செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா 150 கிராம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா வந்து 4 சிட்டிகை சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து காரா பூந்தி செஞ்சதுக்கப்புறம் வேணும்னா கூட தேவையான சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். தண்ணி வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணலாம். நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண சொல்ல வந்து பார்த்திங்கன்னா பபிள்ஸ் இல்லாத நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்படி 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 பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரளவுக்கு கட்டியாக இருந்தால் போதும். ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வைக்குவோம்.
ஓகேங்க, இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். ஸோ கடாயில் வந்து நம்ம எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடான உடனே காராபூந்தி செய்யறதுக்கு இந்த மாதிரியும் இதுலேயும் மாவு ஊற்றி செய்யலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இதில் மாவு ஊற்றி இதை ரொட்டேட் பண்ண சொல்ல வந்து பார்த்திங்கன்னா பூந்தி வந்து காரா பூந்தி வந்து கீழே விழுந்து நல்லா பாயில் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து இந்த மாதிரி டூல்ஸோ இல்லை பூந்தி செய்யறதுக்கு தனியாக ஒரு பாத்திரம் இல்லாதவங்க இந்த மாதிரி கரண்டிலே செய்யலாம், சூப்பராக வரும். எண்ணெய் சூடாச்சுன்னு பார்க்கலாம். சூடாயிடுச்சு. இது வந்து சரியான பதம் தான். இப்போ நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஸோ எண்ணெய் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கரண்டி இருக்குது. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே, இந்த பதத்தில் நல்லா ஃப்ரை ஆனவுடனே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த பதத்துக்கு பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
எண்ணெய் நல்லா இறுகுன உடனேயே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஜல்லடை மாதிரியான ஒரு கரண்டி ஒன்று இருக்கும். இந்த கரண்டி மூலயமா வந்து காரா பூந்தி மிக்ஸை வந்து நம்ம சேர்த்து அந்த ஜல்லடை மாதிரியான கரண்டியில் வந்து அந்த மாவை விட்டு காரா பூந்தி செய்யலாங்க. அதுவும் சூப்பராக வரும். ஸோ நீங்கள் ஸ்பெஷலாக எந்த ஒரு கரண்டி இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. ஸோ நம்ம கையில் இருக்கிற இந்த ஜல்லடை மாதிரியான கரண்டியில் மாவை விட்டு லைட்டாக இந்த கரண்டியை வந்து ஷேக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே விழும்.
ஸோ இந்த மாதிரி வந்து பொரிய சொல்ல வந்து பார்த்திங்கன்னா திருப்பி விடணும். ஸோ இந்த மாதிரி திருப்பி விட சொல்ல வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக வந்து எல்லா பகுதியிலும் நல்லா வேகும். அது இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண சொல்ல வந்து பார்த்திங்கன்னா எல்லா பூந்தியுமே வந்து காரா பூந்தியும் நல்லா வேகும். ஸோ அதுக்காக நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தான் வேகணும்.
காரா பூந்தி வந்து நல்லா எண்ணெயில் வறுபட்டு சூப்பரான பதத்துக்கு வந்து இருக்கு. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ வந்து நம்ம ஏற்கனவே ஸ்பெஷலாக இதுக்குன்னு ஒரு கரண்டி இருந்தது, அது மூலியமாக செஞ்சோம். அதுவும் வீட்டில் இருக்கிற அந்த ஜல்லடை மாதிரியான கரண்டியில் செய்ய சொல்லி ரெண்டும் ஒரே மாதிரியே வருதுங்க. ஸோ நம்ம இதை மாதிரி ஈஸியாக செய்யலாம். இப்போ வந்து நம்ம காரா பூந்தியை வடிகட்டி எடுத்து நம்ம வச்சுக்கலாம்.
பொட்டுக்கடலை, முந்திரி, பூண்டு, அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை, இது எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். ஸோ ஒன்று ஒன்றா பண்ணலாம். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த முந்திரியை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஓரளவுக்கு பொன்னிறமாக வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சலாம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ இந்த வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். வேர்க்கடலை வறுக்க சொல்ல வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வெடிப்பு வரும். ஸோ அந்த பதத்துலேயே நம்ம எடுத்துட்டா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஓகே, இந்த பதம் போதும், நம்ம எடுத்துக்கலாம். இந்த 50 கிராம் பொட்டுக்கடலையும் வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வந்தோடனே எடுத்து வச்சுக்கலாம். பொட்டுக்கடலையை இந்த மாதிரி பண்ண சொல்ல வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை சின்னதாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அது இதிலே எண்ணெய் ஸ்டோர் ஆகிருக்கும். இந்த மாதிரி பண்ண சொல்ல அந்த எண்ணெயெல்லாம் கீழே நல்லா ஃபில்டர் ஆகிடும். இப்போ இந்த கறிவேப்பிலையை வறுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 10 கிராம் இருக்கும். பாருங்கள் எப்படி சத்தம் வருது. இந்த மாதிரி சத்தம் வர மாதிரி இருந்தால் நல்லா வந்துச்சுன்னு அர்த்தம், நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக இந்த பூண்டை போட்டு வறுத்துக்கலாம். இது வந்து தோலை நீக்காத அப்படியே நசுக்கி வச்சுருக்கோம், இதை வறுத்துக்கலாம். பூண்டு வந்து 50 கிராமு. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு வழியாக வந்து நம்ம காரா பூந்தியை செஞ்சிட்டோம். இப்போ இதில் மிக்ஸ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். முந்திரி பருப்புலாம் சேர்த்துக்கலாம், பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். இது பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, வேர்க்கடலை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இந்த கறிவேப்பிலையும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். கறிவேப்பிலை நம்ம கடைசியாக தான் மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வந்து காரா பூந்தி அருமையாக செஞ்சுருக்கோம். பாருங்கள் எப்படி வந்திருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு சத்தம் கேட்கணும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது, வேறு லெவலு, அருமையாக இருக்குது. இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.